அருள்மிகு ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோதாண்டராமன் சுவாமி கோவிலில் வீதி உலா உற்சவம் விமர்சையாக நடைபெற்று வருகிறது. கடலூர் மாவட்டத்தில் ஸ்ரீ ராமநவமி மகா உற்சவத்தை முன்னிட்டு 10வது நாளாக வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மேளதாள இசையுடன் ஸ்ரீ கோதண்டராமர் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி தந்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் வெற்றிலை, பாக்கு, பூ, பழம் வைத்து வீதி உலாவில் வந்த ஸ்ரீ கோதண்டராமருக்கு கற்பூர தீபம் காட்டி வழிபாடு செய்தனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.